வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம எந்த வெப்சைட்டில் பார்த்துருக்கோன்னா savemissinggirls.com அப்படிங்கிற வெப்சைட் வந்திருக்கோம். இது ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த பெண்கள் காணா போகிறது, அவங்க கடத்தப்பட்டு விபச்சார தொழிலில் கொண்டு போகிறத பற்றி ஒரு மேடம் வந்து ஒரு இந்த மிஸ்ஸிங் லிங்க் ட்ரஸ்ட் அப்படின்னு மிஸ்ஸிங் லிங்க் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி தமிழில் பார்க்க போகிறோம். காணாமல் போனதுன்னு சின்னங்கள் இந்த மாதிரி அங்கங்கே இவங்க பப்ளிக் ஆர்ட் எக்ஸிபிஷனில் வைக்கிறாங்க. பெண்களின் பெரிய கருப்பு நிழல்கள், இந்த மாதிரி கருப்பு உருவங்கள் அப்படியே பறிஞ்சு இப்படி ஒரு மிஸ்ஸிங் கேர்ள் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ கருப்பு சில் அவுட் வைக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மில்லியன் கணக்கான பெண்கள் பூமியின் முகத்திலிருந்து விபச்சாரத்தின் இருண்ட உலகத்தில் மறந்து போகும் துளைகள். இது it's a black hole for a woman அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறது. இதுக்கு வந்து 1098 I think அது வந்து இதை பற்றி ஏதாவது மிஸ்ஸிங் கேர்ள்ஸ்னால் நம்ம பண்ணுற அவசர உதவி நம்பர்னு நினைக்கிறேன், 1098. புகைப்பட கலைஞரும் நிறுவல் கலைஞருமான லீனா கெஜ்ரிவால் தொடங்கிய மிஸ்ஸிங் பப்ளிக் ஆர்ட் திட்டம் பாலியல் கடத்தலில் இருண்ட உலகின் தொலைந்து போன மில்லியன் கணக்கான சிறுமிகளின் அவலநிலை குறித்த அவரது ஆழ்ந்த உணர்வு திறனுக்கான பிரதிபலிப்பாகும். மேலும் அன்றிலிருந்து இதை தனது கலைப்படைப்பின் ஒரு பொருளாக ஆர்வத்துடன் பின்பற்றி வருகிறது. எனவே ஆரம்ப கண்காட்சிகள் கேலரி பல இடங்களில் பல அடுக்கு நிறுவனங்கள் மூலம் கேலரிக்கு வெளியே பொதுமக்களிடம் தனது படைப்புகள் மூலம் பேச விரும்புவதை அவள் உணர்ந்தால். இது மொழி தடைகளை தாண்டி மக்களிடம் பேசும் ஒரு வலுவான பொது கலைப்படைப்பை உருவாக்க முதல் படியை எடுத்து வைக்க வழிவகுத்தது. இதிலிருந்து மிஸ்ஸிங் சில் அவுட் வெளிப்பட்டது. பாலியல் கடத்தலில் கருந்துளைகளில் தொலைந்து போன அனைத்து இளம் பெண்களையும் வெளிப்படுத்தும் ஒரு இளம் கவலையற்ற பெண்ணின் கருப்பு வடிவமே அந்த நிழல். ஸோ 2014 ஆண்டு பாலியல் கடத்தல் பிரச்சனையில் பொதுமக்களை ஈடுபடுத்த Leena Kejriwal missing public art project தொடங்கினார். இது இந்திய கலை கண்காட்சியில் ஒரு பொது பழைய கலைப்படைப்பாக தொடங்கப்பட்டது மற்றும் அதன் நிறுவல்கள் மூலம் உடனடியாக பல சர்வதேச மற்றும் தேசிய ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த திட்டம் சமூக ஊடகங்களிலும் வைரலாகி ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்களை இந்த திட்ட காரணத்திற்காக அனுதாபத்துடன் திரட்டியது. இது எங்கள் ஸ்டென்சில் பிரச்சாரத்திற்கும் மக்களால் காணாமல் போன திட்டத்தை மக்களுக்காக உருவாக்கும் வெற்றிகரமான கூட்ட நீதியல் பயிற்சிக்கும் வழிவகுத்தது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வேலை இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டொனேட் பண்ணுறதுனா பண்ணலாம். இவங்களோட இமெயில் ஐடி இருக்குது. இவங்களோட இணைஞ்சு நீங்கள் வாலண்டியராக ஒர்க் பண்ணலாம். ஒரு அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த செய்தியை கொண்டு போகலாம். இந்த மாதிரி எப்படி கடத்திட்டு போகிறாங்க, எப்படி ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து சமூக ஊடகங்கள்லாம் எப்படி இதுக்கு பண்ணுறது. ஸோ சமூக பொறுப்புணர்வு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களும் பண்பு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க பிரச்சாரங்கள் பற்றிலாம் சொல்கிறாங்க. இந்தியா முழுவதும் எங்களது பிரச்சாரங்கள் புதுமையான கருவிகள் மூலம் கல்வி கற்பித்தல் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தூண்களை பயன்படுத்துகிறது.
எங்களுடன் ஒத்துழைக்கும் இவங்களோட நீங்கள் வாலண்டரி சர்வீஸ் பண்ணலாம். ஒரு பெண் கடத்தப்படுவதற்கு முன் அவளை காப்பாற்ற உதவுவதன் மூலம் நாம் ஒன்றாக இருந்து ஒரு பாதுகாப்பான உலகத்தை உருவாக்க முடியும். எப்படிலாம் கேர்ள்ஸை கடத்துறாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இந்த வெப்சைட் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் பாருங்கள். இவங்களோட இணைஞ்சு பணியாற்ற முடியும். எங்களுடன் சேர் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட சேர்ந்து நீங்கள் பணியாற்ற முடியும். ஸோ கூட்டாளர் நன்மைகள் இது வந்து என்னென்ன மாதிரி நம்ம ஒரு கொலாபரேட்டிவாக பண்ணலாம் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. உங்கள் வணிக நோக்கம் உங்களுடன் ஒத்துப்போகிறது, நிலையான அவுட்ரீச், நிறுவனங்கள் மசோதா, பல விஷயங்கள் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ட் எக்ஸிபிஷன்லாம் அங்கங்கே நடத்துகிறாங்க. எங்கள் வேலையை பற்றி மேலும் அறிங்க. மிஸ்ஸிங் லிங்க் ஆர்ட் என்பது சிறிய ஆனால் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மூலம் பாலியல் கடத்தலை தடுக்க உறுதி பூண்டு செயல்படுகிறார்கள். இந்த மாதிரி பல விதத்தில் வந்து இவங்க செயல்படுறாங்க. இப்போ நம்ம ஏதாவது டொனேஷன் கொடுத்தா அது எப்படிலாம் அவங்களுக்கு பயணமாகுது, எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் ஆகுதுங்கிறத காமிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பெண்களை எப்படிலாம் கடத்துகிறாங்க அப்படிங்கிறத இவங்க காண்பிக்கிறாங்க. சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற சிறு பெண்களை வந்து ஆசை வார்த்தை காமிச்சு இவங்கெல்லாம் கடத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கள என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பக்கத்து ஊரில் வேலை வாங்கி தரேன், பெரிய வீடுகளில் வேலை வாங்கி தரேன், வெளிநாடுகளில் வேலை வாங்கி தரேன், இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே என்னத்துக்கு இந்த கிராமத்தில் கஷ்டப்படுறேன், இந்த மாதிரிலாம் பொய் சொல்கிறாங்க. அம்மா அப்பா தான் மிகவும் பத்திரமான இடம்ங்கிறத பெண்கள் உணரணும். இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்டுறதுக்கெல்லாம் ஏமாந்து போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லிட்டு வரோம். இவங்க வந்து யாரெல்லாம் இதில் இருக்காங்க, இவங்க இது வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. லலீனா கெஜ்ரிவால் இவங்க தான் அது மெயினாக பண்ணுறாங்க. நிகிதா துல்ஷியன், அப்புறம் ஹஞ்சு தந்தானியா, அப்புறம் ஜேக்கப் நினான். பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால் தான் இந்த மாதிரி நிறைய கடத்தல் நடக்குது, மேற்கு வங்காள் தான் இந்த மாதிரி நிறைய கடத்தல் நடக்கிறதுன்றாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த வெளிநாட்டு இது ஆட்கள்லாம் வந்து இறங்குறாங்க. சில வந்து என்ன சொல்கிறது, தேச துரோக செயல்கள், தீவிரவாத செயல்கள்லாம் அங்கே அதிகம் நடக்கிறதுனால சில மர்ம நபர்கள், கடத்தல்காரர்கள் பெண்களை கடத்தி கொண்டு போகிறார்கள். இந்த மர்ம நபர்கள் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க இருந்து இப்போ பெண்களை கடத்துகிறாங்க. கடத்தல்காரர்கள், மர்ம நபர்கள், அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் வந்து நம்ம அரசு பணியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உஜ்வல் தாக்கர், இன்னும் ஆலோசனை குழுவில் வந்து நயன் பட்டேல், சஞ்சோய் ராய், உசாமா மன்சார், கிரிஜாஞ்சலி ஜா சக்கரவர்த்தி, அமிதாப் பாரிக், அபராஜிதா சட்டர்ஜி. பார்த்திங்கன்னா எல்லாம் வெஸ்ட் பெங்காலில் நிறைய பேர் இதில் இருக்காங்க. ஏன்னா அங்கே தான் நிறைய 10ல் வந்து 8 குழந்தைகள் அங்கே தான் கடத்தப்படுறது, பெண் குழந்தைகள். வந்து மேற்கு வங்காளம் ரொம்ப ஒரு கொடூர பாலியல் தொழிலுக்கு கடத்துறதுக்கு மர்ம நபர்கள், கடத்தல்காரர்கள் பாடுபடுகிறார்கள். தேச துரோகிகள், வெளிநாட்டிலேருந்து குடியேறியவர்கள், இந்த ரோஹிங்கியாஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம் சேர்ந்து இந்த மாதிரி கொடூர தொழில் செய்கிறாங்க. அவங்களேருந்து பாதுகாக்க தான் இத்தனை பேர் பாடுபட்டுருக்காங்க. ஷாலினி அரவிந்தன், சுஷிஷ்மிதா, இத்தனை பேர் இதுக்கோசரம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து இவங்களுக்கு என்னென்ன ஆர்கனைசேஷன், எஸ் ஃபவுண்டேஷன் இருக்கும், இன்னும் நிறைய சின்ன சின்ன ஃபவுண்டேஷன்லாம் இது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. நந்தி அப்படிங்கிற Rotary India, so change.org, சம் வாலண்டியர் ஆர்கனைசேஷன்ஸு, நிறைய வாலண்டியர் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இவங்களோட சேர்ந்து பணியாற்றுறாங்க. 80G exemption இருக்குது. ஸோ உங்கள் ஸ்டென்சில் கிட்டே பெறுங்கள். காணாமல் போன வரைவு நிதி திரட்டும் ஆவணம், அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி, இதெல்லாம் நீங்கள் இந்த வெப்சைட்டில் வெப்சைட் பண்ணி இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி மற்ற சில விஷயங்களாகவும் இதில் பார்ப்போம். இவங்கள பற்றி சொல்லியாச்சு. அப்புறம் வந்து அடுத்த பிரச்சனை கண்ணோட்டத்தை பற்றி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நமக்கு பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா ஓகே, இது வந்து இப்போ நம்ம இதையும் தமிழ் படுத்துவோம். டிரான்ஸ்லேட் கிளிக் பண்ணால் தமிழில் வந்துடும். ஓகே, இப்போ இந்த கடத்தல் ஏன் நடக்குது அப்படின்னா, பாலியல் தொழிலாக கடத்தல் தேவையை அடிப்படையாக கொண்டது. ஸோ இது இந்த மாதிரி பாலியல் தொழில் விபச்சாரம் நடத்துபவர்கள் என்னென்னா, குட்டி குட்டி குழந்தைங்களை கடத்தின்னு போயிடுறாங்க. 7 வயசு 9 வயசு குழந்தைங்களாம். இந்தியாவை மையமாக கொண்ட தெற்காசியா இன்று மனித கடத்தல் வேகமாக வளர்ந்து வரும் பகுதியில் ஒன்றாகும். இது இனி விபச்சார விடுதிகள் மற்றும் நின்று விடவில்லை. இது எல்லா இடங்களும் நடக்கிறது. ஆனால் வெளிப்படையாக தெரியாமல் மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ மெயினாக என்ன பிரச்சனைனா, இந்த பெண்கள் காணா போகும்போது வீட்டில் என்ன செய்வாங்க, காணா போயிடுச்சு அப்படிம்பாங்க. பக்கத்தில் போய் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் பார்ப்பான், இல்லாட்டா கிடைக்கலன்னு சொல்லி missing certificate, நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டு 3 மாதத்தில் கொடுத்துருவோம். இதுதான் நடக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்தியா நிலைமை, இந்தியாவில் வசிப்பவர்கள் 98 மில்லியன். 98 மில்லியன்னா எத்தனை பேர் பாருங்கள். ஒரு 10 மில்லியன்னா 1 கோடி, 9.8 கோடி, கிட்டத்தட்ட 10 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 98% பெண்கள். ஸோ 10 கோடி பேரில் 9 கோடி பெண்கள் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்கள். இதை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? ஒவ்வொருத்தரையும் அட்லீஸ்ட் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறது. இதில் 51% சிறுவர்கள், அவங்களாம் மைனர். 25% இந்தியாவின் கடத்த வளர்ச்சி வருஷம் வருஷம் 25% இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இந்த வருஷம் 10 கோடினா அடுத்த வருஷம் 12.5 கோடி கடத்தல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கடத்தல்கள், விபச்சார கடத்தல் நடக்குது. இவங்களை பற்றி யூடியூப்லேயும் ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் அதுலேயுமே பார்க்கலாம். ஸோ சதையின் விலை, ஒரு கடத்தல்காரர் விநியோக பகுதியில் சிறிய அல்லது மிக குறைவான ஆபத்துடன் பெரும் நிதி ஆதாயங்களை காண்கிறார். இவங்க எப்படின்னா நைஸாக கடத்தின்னு போய் ஒரு குழந்தைய வந்து 7 லட்சம் 10 லட்சம் இந்த மாதிரிலாம் வருஷத்துக்கு விற்றுடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இவங்க வந்து அதே மாதிரி 7 வயசு குழந்தைலாம் நான் போய் விற்றுடுறாங்க, 9 வயசு குழந்தைலாம் விற்றுறாங்க. 7 வயசு குழந்தை அதிகபட்ச விலை கிடைக்கும்னு வேறு ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் கடத்துறாங்க. பிக் மெட்ரோவில் கடத்துறாங்க, ஒரு கிராமத்தில் கடத்துறாங்க, நேராக இந்த மாதிரி பிராத்தல் ஓனர்கிட்ட போய் கொண்டு போய் விற்றுடுறாங்க அவங்க. இந்த கொடுமைகள்லாம் தொடர்ந்து நடக்குது. வெளி கிராமங்கள்லேருந்து கடத்தின்னு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில இடங்கள் சின்ன சின்ன டவுன்லேருந்து கடத்தின்னு போகிறாங்க. எல்லா இடத்துலேருந்தும் ஆசை வார்த்தை காமிச்சு பெண்களை கடத்தின்னு போயிடுறாங்க. அது மாதிரி லவ் பண்ணுறேன்னு சொல்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது, உன்னை ஃபாரினில் கொண்டு போய் வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறது. சப்போஸ் பெரிய நகரங்கள் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், பாம்பே பக்கத்தில் இருக்கிற கிராமம், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம்லாம் போய் உங்களை மெட்ராஸில் வேலை வாங்கி தரேன், பாம்பேயில் வேலை வாங்கி தரேன், இந்த மாதிரிலாம் போய் சொல்லிவிடுறது. சொல்லிவிட்டு என்ன சொல்கிறது, அவங்ககிட்ட கூட நீங்கள் வாங்க, அப்புறம் வேலை கிடச்சோன்னா அப்பா அம்மாவுக்கு சொல்லிக்கலாம், உன்னை கூப்பிட்டா அவங்களாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி பொய் சொல்லி சிறு குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த வேகமாக டிஜிட்டல் மயமாக்கப்படும் உலகில் நமது கவனம் தேவைப்படும் இருண்ட அடித்தளம் உள்ளது. இது வந்து ஒரு டார்க் வேர்ல்டு. அதில் தான் வந்து இந்த மாதிரி கடத்தல் வேலையெல்லாம் பண்ணி குழந்தைகளை வந்து விபச்சாரத்தில் பாலியல் தொழிலெலாம் ஈடுபடுத்துகிறாங்க. இதை பற்றிலாம் அந்த வெப்சைட் நல்ல தகவல் போட்டிருக்கு. அதே மாதிரி இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் ஒன்று கொடுத்துருக்காங்க, 6003060040. இதில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக இவங்களுக்கு தகவல் பண்ணலாம், இவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம், அதில் சேட் பண்ணலாம். அவங்க எல்லாம் நிறைய தகவல்களும் இந்த மாதிரி ஆபாச படங்கள் எடுக்கிறது, பல விஷயங்களுக்கு வந்து சிறு குழந்தைகள் கடத்தி இந்த மாதிரி கொடுமைகள்லாம் பண்ணுறாங்க. இந்த கொடுமைகள்லேருந்து குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட பொறுப்பு. பெண் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு. இந்த பொறுப்பை நம்ம வந்து கண்டிப்பாக செயல்படுத்தி ஆகணும். இதை ஒவ்வொரு இந்திய குடிமகனும், ஒவ்வொரு பாரத தேசத்தின் குடிமகனும் இதை நம்ம ஒரு நம்மளுடைய சபதமாக ஏற்றுக்கொண்டு பெண் குழந்தைகளை பாதுகாப்பது நம்ம வந்து மிகவும் பாடுபடணும். பாருங்கள், இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி தான் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறாங்க, என்னுடன் வா, மும்பைக்கு வா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆமாம், உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இங்கேருந்து கிராமத்தில் வந்து அம்மா தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, அப்படி இப்படி அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. சரி ஜாலியாக போய் பம்பாயில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகுது. கடைசியில் போனால் அங்கே போய் வேட்டையாடி கொண்டு போய் அவங்க வந்து கொடூரமங்கள்லாம் பண்ணி ஆன்லைன் வேட்டை 14 வயதிற்குள் 77% இளைஞர்களையும் 10 முதல் 13 குழந்தைகளும் 22% தொடர்பு கொள்வார்கள். பாருங்கள், 14 வயசுக்குள் 77 பேர் பெண்களை, சிறு பெண்களை கடத்தின்னு போயிடுறாங்க. அப்புறம் 10லேருந்து 13 வயசுக்குள்ளே 22%, கிட்டத்தட்ட எல்லாமே மைனர் தான் கடத்துகிறாங்க. ஸோ கிராமப்புறம் 290 மில்லியன் இணைய பயனர்கள், 290 மில்லியன்னா கிட்டத்தட்ட 29 கோடி அவ்வளோ பேர் இருக்காங்க. 30 கோடி பேர் கிராமத்தில் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களெல்லாமும் மயக்கி அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நிறைய நடக்குது. அதுக்கோசரம் இவங்க வந்து ரொம்ப சூப்பராக ஒரு காரியம் பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செஞ்சு உங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். இதே மாதிரி இவங்க வந்து கல்வி கற்பித்தல், இது மாதிரி எங்கள் கருவிகள்னு போட்டிருக்காங்க. வந்து இந்த மாதிரி பலவித எஜுகேஷனல் டூல்ஸ் வச்சுருக்காங்க. அது மூலமாக அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இருங்க, இதையும் தமிழாக்கம் பண்ணுறேன். தமிழாக்கம் பண்ணால் தான் நம்ம வந்து திரும்ப விழிப்புணர்வு உருவாக்குறது, புதுமையான கருவிகளை பயன்படுத்தி சமூகத்தை மாற்றுவதில் நாங்கள் ஈடுபடுகிறோம். ஸோ இது வந்து ஸ்டென்சில் திட்டம். ஸ்டென்சில் என்பது பொதுமக்கள் ஈடுபடுறதும் இந்த மாதிரி இப்போ missing girl, black hole girl, அந்த மாதிரி ஒரு இது கட் அவுட் மாதிரி பண்ணி அங்கங்கே வைக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு இளம்பெண்ணின் நிழல் பூமியின் முகத்திலிருந்து மில்லியன் கணக்கான பெண்கள் மறந்து போகும் கருந்துளையை கொடுக்கிறது. இது வந்து black hole for girls disappearing அப்படிங்கிறது தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்கெட்ச் மாதிரி அவங்க வரைகிறாங்க, சுவர்களை ஓவியம் மாதிரி வரைகிறாங்க. இதெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. பண்ணி குழந்தைங்கள பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுறாங்க இவங்க. ஆமாம். ஆமாம்.
ஸோ காணாமல் போனது ஒரு காரணத்திற்கு விளையாட்டு. காணாமல் போனது ஒரு காரணத்துக்காக விளையாட்டு. விருது பெற்ற missing game for a cause என்பது காணாமல் போன பெண் விபச்சாரத்தில் கொடுமையான உலகத்தில் கடத்தப்படும் என்ன அனுபவிக்கிறார் என்பதை வீரர்களை முடிவெடுக்கும் இருக்கையில் அமர வைக்கும் ஒரு ரோல் பிளேயிங் கேம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பெண்கள் தொலைந்து போகும் ஒரு உலகம். நீண்ட நீண்ட கால சமூக மாற்றத்தை கொண்டு வரதுக்கு தனித்துவமான முறையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தல் இதுவே முதல் முறையாக iOS மற்றும் ஆண்ட்ராய்டில் 12 வட்டார மொழிகள், 6 சர்வதேச மொழி இலவசமாக இந்த விளையாட்டு இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் உலகின் அனைத்து பகுதியிலும் மில்லியன் கணக்கான மக்களை சென்றடையும் திறனை கொண்டுள்ளது. அங்கு விழிப்புணர்வு எடுப்பாற்ற பதிவிறப்புகள் ஸோ கிடைக்கிறது எல்லாம் போட்டிருக்காங்க. நாஸ்காம் ஆண்டின் இண்டி கேம் வெற்றியாளர் 12 வட்டார மொழிகளில் கிடைக்கிதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ மிஸ்ஸிங் கேம் இந்த விளையாட்டு வந்து நம்ம இதுலேயும் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கும். இப்போ missing game for a call அப்படின்னு ஃபார் எ காஸ் அப்படிங்கிறது போட்டு இந்த இதை வந்து நம்ம இந்த கேம் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ நிறைய யூடியூப் ப்ரோக்ராம்லாமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. சூப்பர், இந்த வெப்சைட் சூப்பர், இதில் இருக்கிற தகவல்கள்லாம் சூப்பர். கண்டிப்பாக இவங்களோட இணைஞ்சு எல்லோரும் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகள் காணாமல் போகாமல் பாதுகாப்போம், பெண் குழந்தைகள் பாலியல் தொழில் விபச்சாரத்தில் போகாமல் பாதுகாப்போம். ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு பாரத குடிமகனும் நம்ம இந்த சபதத்தை எடுத்துப்போம். தேசத்தையும் தெய்வீகத்தையும் குழந்தைகளையும் பாதுகாப்போம். இதுவே நமது மாபெரும் கடமை. நன்றி, வணக்கம்.